கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி 150 இடத்துல போட்டி போட்டோம், 100 இடத்துல வின் பண்ணிச்சுனா அது 17 இடங்கள் ஷார்ட் ஆகும்போது அது கூட்டணி கட்சிகளோட உதவியான நாடியானும். அப்போது அவங்க 2006 மாதிரி அதிகாரத்தில் பங்கு கேட்காம இருக்க மாட்டாங்க. இந்த வாட்டி பங்கு கண்டிப்பாக கேட்பாங்க. அது கொடுத்தா வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கும். ஏன்னா இது மாறி இருக்கிற சுச்சுவேஷன். இப்போ எல்லாருக்குமே அதிகாரத்தில் ஒரு பங்கு அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பேராசையாக இருக்குது ஆக்சுவலாக.
இதை
எங்கே இந்த மாதிரி காங்கிரஸும் bjp யும் நேரடியாக மோதல் இருக்கோ அதை நம்பராக அந்த இடத்த குறைப்பாங்க பெரும்பாலும்.
மோதுறார். இதற்கு மேலும் congress வந்து தவெகவோட பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற பேச்செல்லாம் தொடருமா சார்?
இனிமேலாம் பேச்சு மிந்தியே கிடையாது சார். அதாவது கேரளாவில் வந்து வின் பண்ணணும்னா விஜயோட சப்போர்ட் இருந்தால் ஈஸியாக வின் பண்ணிடலாம்.
சப்போர்ட்டிவ்
ஐயோ, தமிழ்நாட்டிலே விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்குன்னு தெரியாது, அப்புறம் கேரளாவுக்கு போயிட்டீங்களே. ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அதிமுக வாங்குற ஓட்டுக்களில் இந்த மாதிரி திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பலது விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ விஜய்க்கு பல வகைகளில் ஓட்டு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. நாளும் அவருக்கு எதிரான போராட்டம் நடந்துட்டே இருக்கு சார், எல்லா பக்கம் நடந்துட்டே இருக்கு.
நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதே சமயம் அவர் தேர்தல் வேலைகள்லாம் ரொம்ப தெளிவாக பண்ணுறாரு. இன்றைக்கி எஸ்ஐஆர்லாம் திமுக காரங்க தானே வேலை செய்கிறாங்க கீழே. இப்போ பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்க. ஏன்னா வந்து நமக்குள்ளேயே அபசரம் இருக்கக்கூடாதுன்ட்டு.
ஓ சரி, கார் இலக்குன்ட்டார், இலக்கு
கார் வசதி அது அது இலவசமாக இல்லையான்றது சொல்லவே தவிர அதில் தெளிவாகவே இல்லை.
ஆனா இலக்குன்ட்டார். அது அவரே தெளிவா பேசல சார். அதான் சார்.
ஆனால் அது வந்து வரப்போகிற இந்த எலெக்ஷன்ஸில் வந்து பல கட்சிகள் பல்வேறு விதமான வாக்குறுதி தான் கொடுப்பாங்க. ஏன்னா vijay அதுக்கான பிள்ளையார் சுழியை போட்டார்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு priyan இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுகவுடைய கூட்டணிகள்ல இப்ப இருக்க இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்களே, இதை தொடர்ந்து புதிய கட்சிகள் யாராவது இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? குறிப்பா தேமுதிக மாதிரியான நகர்வுகளாக இருக்கா சார் திமுக?
இல்லை, கண்டிப்பாக வந்து ஏற்கனவே கமலஹாசன் அங்கே இருக்கார். அது ஒரு புது கட்சி தானே அது.
ஓ,
ஸோ அதனால் வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தேமுதிகவும் அவங்க கதவை தட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க திமுக கதவை தட்டின்னு இருக்காங்க.
யார் கதவு சார் தட்டுறாங்க சார்? தட்டுறாங்களா? ஓகே
அவங்களுக்கு என்னென்னா வந்து திமுகவுடைய பிரச்சனை என்னென்னா வந்து இடங்களை பகிர்ந்து கொடுக்கறதுல பெரிய சிக்கல் வரும். ஏன்னா இருக்கிற கட்சிகள் நிறைய இடங்கள் கேட்குறாங்க. இப்போ இருக்கிற கட்சிகள் நாங்கள் வந்து இரட்டை இலக்கத்தில் கேட்போம்னு விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறாங்க.
சொல்றாங்க,
அவங்க congress சொல்கிறாங்க எங்களுக்கு அதிக சீட்டுகள் அதிகாரத்தில் பங்குலாம் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
அதனால் வந்து எல்லாமே சிபிஎம் சிபிஐ எல்லாருமே ஒருத்தர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா யாரையும் மற்றவங்களாம் கேட்பாங்கல்ல. அதனால் வந்து போன வாட்டி அவங்க 19ல் எப்படி கொடுத்தாங்களோ, சாரி 19ல் 21ல் எப்படி கொடுத்தாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு பங்கீடை கொடுப்பாங்களா, இல்லை யாருக்காவது இன்க்ரீஸ் உண்டா அப்படின்றத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் இந்த பங்கீடுன்றது வந்து திமுக தலைமைக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும்.
இப்ப திமுக கூட்டணியில congress இருக்காங்க சார், விசிகா இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க. எல்லாரும் கூடுதலா சீட்டை கேட்கறாங்க, கூடுதல் தொகுதி வேணும்னு கேட்கறாங்க. ஆனா யாரும் கூட்டணி ஆட்சியை பத்தி பேசல, வேண்டாம் அது இப்ப தேவையில்லை அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க இல்லையா? ஆனா கூடுதலா சீட்டு கேட்போம் என்பது இந்த கூட்டணி ஆட்சிக்கான நெருக்கம் தான், நோக்கம் வேற, ஒரு விஷயத்தன்மையான நோக்கம் இருக்குன்னு சொல்லப்படுது சார்.
இல்லை, அதாவது ரெண்டு விதங்கள்.
அது கூட்டணி ஆட்சியே கேட்டு போயிடலாமேப்பா அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்லை இல்லை, கூட்டணி ஆட்சி கேட்குறது அவங்களோட உரிமை சார். ஆனால் அது எப்படி அமையுன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் அதிகமான இடங்கள் கொடுத்தாலே கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்ல முடியாது. கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி போன வாட்டி அது உதயசூரியன் சின்னத்தில் ஒரு கிட்டத்தட்ட 150 பேர் போட்டி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆமாம் சார்.
பல சின்ன சின்ன கட்சிகள்லாம் உதயசூரியனில் போட்டு போடுறாங்க, எல்லாமே சேர்த்து 150 இடங்களில் போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க 117 இடங்கள் வாங்குவாங்கன்றது உறுதியாக அந்த எதிர்பார்ப்பில் தானே போட்டி போடுறாங்க.
சரியா.
அப்போ அவங்க மெஜாரிட்டி பெற்றாங்கன்னா எதுக்கு கூட்டணி ஆட்சி தேவையில்லைல்ல. ஸோ அதனால் வந்து அது வின் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி 150 இடத்துல போட்டி போட்டோம் 100 இடத்துல வின் பண்ணிச்சுனா அது 17 இடங்கள் ஷார்ட் ஆகும்போது அது கூட்டணி கட்சிகளோட உதவியான நாடியானும்.
ம்.
அப்போது அவங்க 2006 மாதிரி அதிகாரத்தில் பங்கு கேட்காம இருக்க மாட்டாங்க. இந்த வாட்டி பங்கு கண்டிப்பாக கேட்பாங்க. அது கொடுத்தா வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கும். ஏன்னா இது மாறி இருக்கிற சுச்சுவேஷன். 2006 வேறு, 2026 வேறு.
ஓ, இது
இப்போ எல்லாருக்குமே அதிகாரத்தில் ஒரு பங்கு அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பேராசையாக இருக்குது ஆக்சுவலாக.
சார் எல்லாரும் கேட்கலாம் சார், எல்லாரும் கேட்கலாம். பீகாருக்கு பிறகு congress கேட்கலாமா திமுக?
பீகாரில் தானே தோல்வி அடைஞ்சோம். congress இங்கே தான் நாங்கள் வின் பண்ணால் எங்களுக்கு உங்கள் நீங்கள் மைனாரிட்டியாக வந்துட்டீங்கன்னா எங்களோட சப்போர்ட்டெல்லாம் ஆட்சி செய்ய முடியாதுன்னா அப்புறம் நீங்கள் கொடுத்து தான் நானும்.
இல்ல, முதலமைச்சர் இது எல்லாருக்குமான பாடம் பேசியிருக்காருன்னா அது congress
எல்லாருக்குமான பாடம்னா பீகார் தேர்தலுக்கு அப்புறம் இந்த கட்சிகளுக்குள்ள ஒரு நெருக்கம் வந்திருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள்கிட்ட ஒரு நெருக்கம் வந்திருக்கு.
உண்மையா சார்?
ஏன்னா யாரும் பிளாக்மெயில் இல்லை, அதுவே இயல்பான நெருக்கம் ஏன் வந்ததுன்னா பீகார் மாதிரி நாங்கள் தமிழ்நாட்டிலையும் வெல்லுவோம்னு bjp சொல்கிறாங்கல்ல, அதனால் அந்த பீகாரில் பலப்பட்டு இருக்கிற பாஜக இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றதுன்றது பாஜக எந்த இடத்துலையும் பலம் பெறக்கூடாது, மோடி எந்த இடத்துலையும் வலு பெறக்கூடாது அப்படின்றது தான் திமுக கூட்டணியோட எண்ணம், இந்தியா கூட்டணியோட எண்ணம் அதுதான்.
பிளாக்மெயில் பண்ணி யாரும் திமுகவை? ஓ
ஸோ அதனால் பீகாரில் வெற்றி பெற்ற மாதிரி இங்கே வெற்றி பெறுவோம்னு சொல்லும்போது அப்போ இவங்களுக்குள்ள என்னென்னா நம்ம ஒன்று கட்டுக்கோப்பாக ஒன்றுபட்டு இருக்கணும், நம்ம கருத்து வேறுபாடுகள்லாம் நீக்கிட்டு இருக்கணும்னு ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்திருக்கு. அது பீகார் வெற்றின்றது வந்து பாஜகவுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கலாம், அது திமுக அணிகளுக்குள்ள ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஓ, அந்த அந்த அஞ்சுவது அஞ்சாமை பேதம்ன்ற மாதிரி அது பயமே ஒரு பலத்தை உருவாகி இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க வந்து பீகார் வெற்றியோட அந்த இதோட வராங்கல்ல, அந்த தைரியத்தோடு வராங்கல்ல, அதனால் இங்கே வந்து நம்ம ஒற்றுமையாக இருந்து அவங்கள முறியடிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு.
திமுக congress உக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகள் இருக்கு இல்லையா சார், தொகுதி எண்ணிக்கை, அதற்கு நேர் எதிராக அந்த இடங்களை மட்டுமே bjp ஸ்கோர் பண்ணிட்டு போக முடிய வாய்ப்பு இருக்கா சார்? bjp AIADMK கூட்டணி
அப்படியெல்லாம் பண்ண முடியாது. போன வாட்டி 25 இடங்களில் போட்டி போட்டு 18 இடங்களில் congress வின் பண்ணாங்கல்ல, அதனால் இந்த தடவை அவங்க வின் பண்ண முடியாது சார்.
போன இடம் சார், இப்ப கரண்ட்ல சார்.
திமுக அணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குல்ல.
பட் நேரடியாக நிற்கிற இடத்துல congress டு bjp போது என்ன சார் ஆகும்? தமிழ்நாட்டில் congress நிற்கிற இடத்துல bjp என்ன சார் ஆகும்?
சவுத்தில் வேணால் நாகர்கோயிலில் வேணால் பிரச்சனை இருக்கலாம். நாகர்கோயிலே பார்த்தீங்கன்னா இருக்கிற 5 தொகுதியில் ஒரு தொகுதி தான் bjp, மற்ற தொகுதியில் congress இவங்க வந்திருக்காங்க, திமுக வந்திருக்கு.
congress, கம்யூனிஸ்ட் கூட்டணி கட்சிகள்.
அதனால் வந்து பாயிண்ட் அது இல்லை. அதனால் வந்து சில டிஸ்ட்ரிக்டில் வேணால் பிரச்சனையாக இருக்கலாமே தவிர, இப்போ கோயம்புத்தூரில் congress bjp மோதல் வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் bjp க்கு அட்வான்டேஜாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஆனால் அங்கே வந்து திமுக அணி வந்து அங்கே வந்து இப்போது அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து இவங்களே பண்ண மாட்டாங்க. இப்போது திமுக அணி இருக்கு இல்லையா, அவங்க ஸ்டாலின் கொஞ்சம் அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கார்.
ம்.
இப்போ போன வாட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சீட்டில் அண்ணாமலை போட்டி போட்டார். கோயம்புத்தூரில் அண்ணாமலை போட்டி போட்டோன்னே அதுக்கு முன்னாடி வந்து அவங்க சிபிஎம்முக்கு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், அதுக்கு முன்னாடி. ஆமாம்.
ஆமாம். அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சிபிஎம் அங்கே போட்டி போட்டால் அண்ணாமலை வின் பண்ணிட்டு சிபிஎம் திண்டுக்கல் கொடுத்துட்டு திமுகவே நேரடியாக போட்டி போட்டாங்க கோயம்புத்தூரில்.
சரி சரி. ஓ ஓ
நாங்களே போட்டி போடுறோம், நீங்கள் அண்ணாமலை போட்டி, நீங்கள் எதிர்த்து போட்டி போட வேண்டாம், அவங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், நாங்கள் எங்கள் கேண்டிடேட்னா எங்கள் ஆட்கள் முழு மூச்சாக வேலை செய்வான்.
சரி.
அதே மாதிரி முழு மூச்சாக வேலை செஞ்சு வின் பண்ணிட்டாங்கல்ல, அண்ணாமலையை தோக்கடிச்சிட்டாங்கல்ல.
ம் ரிசல்ட் வந்துடுச்சு. ம்
அந்த மாதிரி ஒரு எங்கே இந்த மாதிரி காங்கிரஸும் bjp யும் நேரடியாக மோதல் இருக்கோ அதை நம்பராக அந்த இடத்த குறைப்பாங்க, பெரும்பாலும் அதை குறைப்பாங்க, அந்த மோதல் இதை குறைப்பாங்க.
மோதுற. ஓ
நாகர்கோவில் கன்னியாகுமரினா கூட விட்டுருவாங்க, அங்கே காங்கிரஸும் ஈக்குவலாக இருக்கிறதுனால. அதே சமயம் வேறு மாவட்டங்களில் வந்து bjp அதிமுக அவங்க கூட்டணி கட்சிகளோடு நேரடியாக மோதுற விஷயங்கள் இருக்குல்ல, அதை கூடிய மட்டும் குறைப்பாங்க. ஏன்னா அந்த தொகுதிகளை தோத்துட்டா மொத்தத்தில் கூட்டணியோட பலம் குறைஞ்சிடும்ல. அதனால் அவங்க அவங்க ஒரு 6 தொகுதி கொடுத்தாங்க வச்சுக்கோங்க, ஒரு 1-2 தொகுதி அவங்க அந்த கட்சிகளோட மோதணும், 4 தொகுதி இவங்க பெரும்பான்மையை போட்டி போடணும், அப்படி அந்த ஆங்கிளில் டீல் பண்ணுவாங்க.
இதற்கு மேலும் congress வந்து தவெகவோட பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற பேச்செல்லாம் தொடருமா சார்?
இனிமேலாம் பேச்சு முந்தியே கிடையாது சார், எல்லாமே இவங்க உருவாக்கி விட்டது எல்லாமே இந்த திருச்சி வேலுசாமி இந்த மாதிரி ஆட்கள்லாம் உருவாக்கி விட்டது தான் எல்லாமே.
ஆனா அது பேசு பொருளா மாறிச்சு சார், விவாதம்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அது அதிமுக bjp கிளப்பி விட்டது மீடியா மூலமாக.
ஓ ம்
வேற அவங்களுக்கு திமுக கூட்டணியில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணுன்ட்டு அவங்க பாஜக விட்டு அதிமுக வந்துரும்னு ஒரு பிரச்சனை வந்தப்போ congress வந்து வந்துடும், ராகுல் காந்தி பேசிட்டார் vijay கிட்ட.
பேசிட்டாரு.
ராகுல் காந்திலாம் யார்ட்டையுமே பேசவே இல்லை சார், அதெல்லாம் சும்மா கிளப்பி விட்டானுங்க. அவர்லாம் எதுக்கு சார் பேசுகிறாரு?
அவர் பேசிதான் முதலமைச்சர் பேசுறதை நிப்பாட்டினாரு.
அதெல்லாம் இல்லை, அவர் பேசவே இல்லை. இவங்க சும்மா அதான் அது இன்னொரு படி மேலேயே போயிட்டானுங்க. அதாவது கேரளாவில் வந்து வின் பண்ணணும்னா விஜயோட சப்போர்ட் இருந்தால் ஈஸியாக வின் பண்ணிடலாம்.
சப்போர்ட் வேணும். ஆமா,
ஐயோ, தமிழ்நாட்டிலே விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்குன்னு தெரியாது, அப்புறம் கேரளாவுக்கு போயிட்டீங்களே. தமிழ்நாட்டில் விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்குன்னு சொல்ல முடியுமா உங்களால்?
சொல்ல முடியாது சார்.
அப்போ கேரளாவில் எப்படி இவர் இருந்தால் வின் பண்ணுவீங்கன்னு சொல்கிறீங்க
இல்லை, ஆனால் ஆதவ் சொல்றது எல்லாரும் நம்புறாங்க சார். 26% ஆதவ் சொல்றதை நம்புறாங்க.
சார்? ஆதவ் சொல்கிறது இதுக்கு முன்னாடி இப்போ பிரசாந்த் கிஷோர் 20 சொல்லிட்டு போனார், இவர் ஆதவ் 6% கூட்டி சொல்கிறாரு.
2026 26லாம் ஃப்ளோவா நல்லா இருக்கு சார்.
அப்போ ஒவ்வொருத்தர் அடுத்து இன்னும் கொஞ்ச நாளில் sengottaiyan சொல்லுவார் 35% ஓட்டு வாங்கி எங்ககிட்ட இருக்குன்னு சொல்ல போகிறார்.
Sengottaiyan சொல்லுவார். ஓ
அது வேறு விஷயம். பட் எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க. ஆனால் ஓட்டு வாங்குவதற்கான வழிகள் இருக்குது தவெகவுக்கு. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவுக்கு போயின்னு இருக்கிறதுல கொஞ்சம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சரி.
பாஜக எதிர்ப்பை தீவிரமாக கையாண்டால், தீவிரமாக பாஜக எதிர்ப்பை எடுத்தால் திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டை கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்புறம் திமுக அதிமுக பிடிக்காத நடுநிலையாளர்கள் ஓட்டை கொஞ்சம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்புறம் சீமான்ட்ட போன vijay ஓட்டை திருப்பி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஓ
அப்புறம் ரசிகர்கள் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு அவருக்கு. ஆனால் இதெல்லாம் அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து இருக்கும். பாஜக எதிர்ப்பை தீவிரமாக கையாளுவாரா?
ம்
கையாண்டா அவருக்கு திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டு கிடைக்கும். ஆனால் திமுக எதிர்ப்பு ரொம்ப கையாளும் போது அவர் அதிமுகவுக்கு போகிற ஓட்டை தான் பிரிக்கிறார்.
ஆ
சில புத்திசாலிகள் என்ன சொல்கிறானுங்க, sengottaiyan போய் சேர்ந்தது வந்து அதிமுகவுக்கு ஆபத்துன்றாங்க.
அதிமுக ஆபத்து, பெரிய பலத்தை இழந்துட்டாங்க அதிமுக.
அதாவது என்ன இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுவரையும் அதிமுக விட்டா எல்லாம் திமுகவில் தான் போய் சேருவாங்க, அவர் தவெக ஒரு கதவை ஓப்பன் பண்ணிட்டாங்க, இனிமேல் யாரும் திமுகவுக்கு போக மாட்டாங்க அப்படின்னாங்க. திமுகவுக்கு இனிமேல் போகலான்னா போகாட்டீங்கன்னா அவங்க ஏற்கனவே ஃபுல்லாக இருக்காங்க, ஃபுல்லாக இருக்குது.
ஃபுல் பக்கெட் ஃபுல்லா இருக்கு,
இவங்க புதுசாக போய் அங்கே இருக்கிற பாதி பேர் ஏற்கனவே அதிமுகலேருந்து போனவங்க தான் அங்கே மந்திரியாகவே இருக்காங்க. இவங்க புதுசாக போனால் அவங்களுக்கு ஒரு சீட் கொடுக்கணும். அதனால் திமுக என்ன நினச்சிப்பாங்க, sengottaiyan வர இருக்கிறது வந்தால் அவருக்கு கோபி தொகுதியை மறுபடியும் கொடுக்கணும் சார் அவருக்கு. அப்போ அங்கே இருக்கிற திமுக தொண்டர்கள் அங்கே முத்துசாமி ஆக்சுவலாக sengottaiyan திமுக கதவை தட்டினது உண்மை.
கொடுக்கணும். உட்கட்சி பிரச்சனை சரி பண்ணணும், அவன் சண்டைக்கு வருவான். உண்மை.
ஆனால் வந்து முத்துசாமிலாம் அப்ஜெக்ட் பண்ணது உண்மை,
ஓ
சேகர்பாபு பேசினது உண்மை. பேசி கிட்டத்தட்ட ஒரு ஓரளவுக்கு லெவலுக்கு ரீச் பண்ணிட்ட போது முத்துசாமி அங்கே ஈரோட்டில் இருந்தார் அப்போது சிஎம். இப்போ முத்துசாமி அங்கே ஏதோ விழாவில் கலந்துக்க போயிருந்தார் சிஎம்.
சரி சரி.
அது முத்துசாமி சொல்லிட்டார், இல்லை இங்கே ரொம்ப பிரச்சனை ஆகிடும் அவர் வந்தாருன்னா, அதனால் இங்கே ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அப்படின்னோடனே சரி வேண்டாம் விட்டுருங்கன்ட்டார் சிஎம்.
தேன் கூட்ட கை வச்ச மாதிரி தொடாம இருக்கிறது நல்லது.
வேணாம் விட்டுருங்க, அவர் எங்கே வேணால் போட்டு விட்டுருங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். ஆக்சுவலாக அவங்க என்னென்னா முதல்ல கொஞ்சம் ஒரு ஜனவரி வரையும் தள்ளி போட சொல்லுங்கள் அவரை, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு ஒரு மெசேஜ் தான் திமுகலன்னு சொன்னாங்க.
சரி சரி.
அமைதியாக இருக்க சொல்லுங்கள், ஜனவரி பார்த்துக்கலாம்னு சொன்னாங்க. அவர் என்ன பண்ணார், நான் தாவேக்காக்கு போகிறேன், இவங்க நீங்கள் சேர்த்துக்கோங்க உடனடியான்னாரு. இவங்க உடனடியாக சேர்க்கறதுக்கு கொஞ்சம் யோசிச்சாங்க, ஜனவரி வரையும் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்குள்ளேயும் அங்கே தவெக வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து வலை போட்டுருக்காங்க sengottaiyan உக்கு. அவங்களுக்கு என்னென்னா admk ஓட்டை கரைக்கிறதுக்கான விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு sengottaiyan இழுக்கணும்னு பார்த்தாங்க. ஸோ அதனால் அவர் இழுத்துட்டாங்க. ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அதிமுக வாங்குற ஓட்டுகளில் இந்த மாதிரி திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பலது விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ விஜய்க்கு பல வகைகளில் ஓட்டு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஆனால் வந்து அவர் வாங்குவாரான்னு தெரியல. அதுதான் வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும்.
கேட்ச் பண்ற இடத்துல அவர் இருக்கணும் இல்லையா? அதுதான் விஷயம்.
இருக்குடா, ஆமாம், பிடிக்கணும் இல்லை.
இருக்கு, கேட்ச் பண்ணி பிடிக்கணும் அதை கரெக்டா. அதுதான்
கிரிக்கெட் மாதிரி தான், நீங்கள் கேட்ச் வரும்போது கையில் வந்து நழுவி போனது எவ்வளோ பேர் இருக்கு, அதனால் வந்து சொல்ல முடியாது அது.
பால் கைக்கு வந்து விட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க சார்?
அதனால்
சார் இன்னொரு முக்கியமான கேள்வி, நீங்க அரசியல் பார்வையாளரா நீங்க இத்தனை ஆண்டு காலம் அரசியலை கவனிக்கிறீங்க சார். முதலமைச்சராக ஸ்டாலின் இருந்து இந்த கூட்டணி கட்சிகளை வழி நடத்துறாரு இல்லையா சார்? இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த வழி நடத்துறதுன்றது எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பண்ணுறாரு, ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பண்ணுறாரு. அவர் அதிகமாக பேசுகிறது கிடையாது, சொல் அல்ல செயல்ன்ற மாதிரி இருக்கார்.
சரி.
அவர் அரசாங்கத்து மேலே பலவிதமான அதிருப்திகள்லாம் இருக்குது. அதே சமயம் அவர் அரசாங்கத்துக்கு ஆதரவான விஷயங்களும் நிறைய இருக்குது,
ஆனா ஒவ்வொரு நாளும் அவருக்கு எதிரான போராட்டம் நடந்துட்டே இருக்கு சார், எல்லா பக்கமும் நடந்துட்டே இருக்கு.
நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதே சமயம் அவர் தேர்தல் வேலைகள்லாம் ரொம்ப தெளிவாக பண்ணுறாரு. இன்றைக்கி எஸ்ஐஆர்லாம் திமுக காரங்க தானே வேலை செய்கிறாங்க கீழே. அதே மாதிரி மைக்ரோ லெவலில் பூத் லெவலில் வேலை செய்கிறார், திமுக காரங்க தான் வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த நலத்திட்டங்கள்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ரீச் ஆகுது, அந்த 1.25 கோடி பேர் வாங்குறது, அதெல்லாம் அந்த பெனிஃபிஷியரிஸ் இருக்காங்களே பயனாளிகள், அவங்க ஓட்டை வாங்குறதுக்கான முயற்சிகளில்
அதெல்லாம் இந்த கூட்டணி கசப்பு எப்படி சார் பேலன்ஸ் பண்றாரு?
அதை ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணுறாரு அவர். ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணுறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் எவ்வளோ பேசுகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து காங்கிரஸ்லேருந்து எல்லாரும் எவ்வளவோ சிபிஎம்லேருந்து சிபிஐலேருந்து அரசாங்கத்தோட கொள்கையை எதிர்க்கிறதுலேருந்து அரசாங்கத்தை பற்றின விமர்சனங்கள் பண்ணுறதுலேருந்து பல விஷயங்கள்.
சிபிஎம்ல இருந்து
பாலகிருஷ்ணன் என்ன பேசினார் ஜனவரி மாதம், தமிழ்நாட்டில் எமர்ஜென்சி மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு. இப்போ சிபிஎம் பாலகிருஷ்ணன் இப்போ இல்லை ஒரு செக்ரட்டரியா, எமர்ஜென்சி மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னார்.
இப்போ வந்தவனு கடுமையா பேசிட்டு தான் இருந்தாரு.
இப்போ வந்தவரும் கடுமையாக சண்முகம் பேசிகிட்டு இருந்தார். இப்போ அந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்க.
இருந்தாரு.
ஏன்னா வந்து நமக்குள்ளேயே அபசரம் இருக்கக்கூடாதுன்ட்டு.
ஓ சரி சரி.
ஆனால் வந்து இது எதுக்குமே வந்து திமுக இருக்கிற கீழ் லெவலில் ஐடிவிங்கில் வேணால் சோஷியல் மீடியாவில் பதில் சொல்லியிருப்பாங்களே தவிர எந்த இடத்துலையுமே வந்து ஸ்டாலின் வந்து வாயை திறந்து கூட்டணி கட்சிகளை பற்றி எந்த விமர்சனம் வைக்கலை. அதுக்கு பதிலாக எப்பப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் கூட்டணி கட்சிகளை வச்சு மீட்டிங் போடுறதுலேயே இருந்தார் அவர். ஆக்சுவலாக எல்லோரையும் அரவணைத்து கொண்டு ஒரு மீட்டிங் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஏதோ ஒரு விழாவில் எல்லோரையும் ஒரு விழாவில் ஒருங்கிணைக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணிகிட்டே இருந்தார் அவர் ஆக்சுவலாக.
அரவணைச்சிடுறாரு. ஆனா மேடையிலேயே வேல்முருகன் நாட்டில் கலாய்ச்சி விட்டுறாரு இல்ல சார்?
ஆமாம், வேல்முருகன் அவர் எவ்வளவோ திமுக பற்றி விமர்சனங்கள்லாம் பண்ணி கிட்டத்தட்ட அவர் கூட்டணியை விட்டே போயிடுவார்னாங்க.
வாய்ப்பு கிடைக்கும்
ஆனால் இன்னும் ஒரு திமுக அணியில் தான் இருக்கார்.
போயிடுவார்னு நினைச்சோம்.
இப்போ கொஞ்சம் மென்மையாயிட்டார், இன்னும் விமர்சனத்தை குறைச்சிட்டார் ஆக்சுவலாக. அதனால் இந்த இவர் ஸ்டாலின் வந்து இந்த கூட்டணி கட்சிகளை மேய்க்கிறதுன்றதுக்குல்ல அது நிச்சயமாக கருணாநிதியோட பெட்டராக பண்ணுறார்,
ஓ இறுதி கேள்வி சார் இது.
சந்தேகமே கிடையாது.
ஜென்சியுடைய வாக்கு வங்கி திமுகவுக்கு எப்படி சார்?
அது அவ்வளோ முழுக்க வருமானது கொஞ்சம் டவுட் சார்.
எதனால தவெக இல்லைன்னா
ஒரு பாதியாக ரீச் பண்ணலாம். தவெக இல்லையா, தவெக இருக்கிறதுனால அது கிட்டத்தட்ட அவங்களுக்கு பெரும்பான்மை ஓட்டு அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு பகுதி வரும் அதில், ஆனால் ரொம்ப முற்றிலும் வருமானது சொல்ல முடியாது. ஆனால் இவங்களுடைய ஓட்டு வங்கின்றது வந்து பயனாளிகள் இருக்காங்கல்ல, அந்த பெண் பயனாளிகள் இருக்காங்கல்ல, மகளிர் 1000 ரூபா வாங்குறது, அப்புறம் வந்து காலேஜ் போகிற பசங்க 1000 ரூபா வாங்குறது, அப்புறம் வந்து பேருந்தில் பயணம் பண்ணுறவங்க, ஒன்றே உரிமை தொகையை வாங்குறவங்க, அப்புறம் வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு காலங்காலத்தில் ஸ்கூலில் பிரேக்ஃபாஸ்ட் அந்த தாய்மார்கள், அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக திமுக ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
பேருந்துல பயணம் பண்றவங்க, மகளிர் குழுக்கள்ல இருக்கவங்க, உரிமை தொகையை கொடுக்குறவங்க, ஜென்சி கொஞ்சம் சந்தேகம் தான்.
அதனால் ஜென்சிக்கு ஓட்டு போடாட்டி அவருக்கு ஒன்றும் பெரிய இது பிரச்சனை வந்துடாது. இன்னுமே 40% குறைஞ்சபட்ச ஓட்டோடு தான் திமுக இருக்குது என்பது என்னுடைய கருத்து.
இந்த முறையும் வழக்கமாக கலைஞர் சொல்லுவார், தேர்தல்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகனாக இருக்கும்னு. அந்த மாதிரி ஏதாவது கதாநாயகன் பிம்பம் வருமா சார் தேர்தல் அறிக்கையில?
கண்டிப்பாக. ஏன்னா அவங்க ரொம்ப தேர்தல் அறிக்கையை வந்து ரொம்ப சீரியஸாக தயாரிக்க வேண்டிய, மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஏன் ஆளாயிருக்காங்கன்னா, vijay வந்து வீட்டுக்கு ஒரு மோட்டார் பைக்குன்ட்டார்.
கார் இலக்குன்ட்டார், இலக்கு.
கார் வசதி அது அது இலவசமாக இல்லையான்றது சொல்லலையே தவிர, ஆமாம் இலக்கு.
ஆனா இலக்குன்ட்டார், கார் அடையணும்ட்டார், இலக்குன்ட்டார்.
ஆனால் வந்து அதற்கான பொருளாதார வசதி ஏற்படுத்துவோம்னு சொன்னாரா சொல்கிற, அது அதில் தெளிவாகவே இல்லை.
அது அவரே தெளிவா பேசல சார். அதான் சார்.
ஆனால் அது வந்து மோட்டார் பைக் கொடுக்குறேன்னு ஒரு விஷயத்தை அவருக்கு கொண்டாந்த பிறகு இவங்க வந்து யோசிப்பாங்க, இவங்க என்ன வாக்குறுதி கொடுக்கறதுன்றதெல்லாம் யோசிப்பாங்க. அது இனிமே வரப்போகிற இந்த எலெக்ஷன்ஸில் வந்து பல கட்சிகள் பல்வேறு விதமான வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. ஏன்னா vijay அதுக்கான பிள்ளையார் சுழியை போட்டார். அதனால் வந்து இவங்க வாக்குறுதிகள்லாம் ரொம்ப இன்னும் கொஞ்சம் மக்கள் நல திட்டங்கள் அல்லது ஏன் சார் எலெக்ஷன் நெருங்கும் போது கவர்மெண்ட் பணத்துலேருந்து 10,000 ரூபாய் 1.25 கோடி பெண்களுக்கு கொடுத்தார் சார் மோடி பீகாரில்.
இவர் ஏதாவது பொங்கலுக்கு ஏதாவது உண்டா சார்?
அது அது கவர்மெண்ட் பணத்தை எடுத்து லஞ்சம் கொடுத்தார் சார். அவர் கொடுத்து ஓட்டை வாங்கினார் சார். அவர் கட்சிகள் கொடுத்தா வந்து ஓட்டுக்கான லஞ்சம், கவர்மெண்ட் கொடுத்தா அது திட்டம்.
திட்டம், நல்ல திட்டம் தொடர்ந்து இருக்க திட்டம்.
ஆமாம், நல்ல திட்டம்.
தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, தொடங்கிட்டாங்க, நடந்துட்டு இருக்கு, நிப்பாட்டுறதுக்கு என்ன இருக்குன்னாங்க.
ஆமாம், நடந்துட்டுருக்கு. நாளைக்கு தேர்தலில் இன்றைக்கி வரையும் கொடுக்குறான் சார் அவன். கேட்டால் தொடர்ந்து வர திட்டமா அது. பீகாரில் அப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை bjp பண்ணாங்க சார். அதனால் இங்கே
நம்மால் ஏதாவது பொங்கலுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா சார் மக்களுக்கு?
கண்டிப்பாக பொங்கலுக்கு 5000 ரூபாய் உண்டு சார்.
உண்டு.
ஆனால் அது வராதுன்ற மாதிரி சில பேர் கிளப்பிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஆனால் இவங்க பொங்கலுக்கு 5000 ரூபாய் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், 5000 இல்லை குறைந்தபட்சம் 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக.
ஊருக்கு இல்லையா? ஸோ நம்ம தேர்தலில் இதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், பேசலாம் சார். நன்றி.
இது தேர்தல் ஒட்டி வர்றதுனால அது வந்து நிச்சயமாக வாக்காளர்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஊக்கு சக்தி, உந்து சக்தியாக இருக்கும் ஓட்டு போடுறதுக்கு திமுகவுக்கு.
ஆ ஆ ஆ ஓட்டு போட வீட்டுல இருந்து எழுந்து வந்துருவாங்க வாக்குச்சாவடிக்கு, எஸ்ஆரையும் தாண்டி உடச்சிட்டு வந்துருவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார். நன்றி Sir.
Thank you.
Meriba Paneer Soda. I trust Meriba.